நல்லிணக்கெல்லாம் கிடையாது. வழங்கிட்டா அது கிடையாதுங்க. அவங்க பொங்கலாம், அவங்களுக்கு தீபாவளியா, அவங்க முறுக்கு அனுப்புவாங்களாம், நாம சாப்பிடணும் வேணாம் அம்மா, நாங்க முஸ்லீம் சாப்பிட மாட்டோம். தீபாவளி வருது, ஒன்று பொங்கல் வருது, முறுக்கு வருது, நாம என்ன சொல்லணும்? சாப்பிட மாட்டோம். உங்க கடவுளுக்கு நீங்க படைச்சதை நாங்க திங்க மாட்டோம். நாங்க பிஸ்மி சொல்லாம சும்மா வெட்டினாலே ஹராமன்னு சொல்றார்கள். செத்து போனதை திங்க மாட்டோம். பிஸ்மி சொல்லி அர்த்தத்தை நாங்க திம்போம், ஒரு முஸ்லீம் அர்த்தத்தை நாங்க திம்போம். இதெல்லாம் நாங்க எப்படி திங்க போறோம் என்று சொல்ல வேண்டிய நாம நல்லிணக்கம் என்ற பேர்ல அவங்கள்ட்ட போய் தின்றதும் பராகாரம் பலகாரத்தை பரிமாறுறதும் மார்க்கமா இது அனுமதியா? இல்லையே. இதனால உங்களுக்குள்ள உறவு விட்டு போகுமா? விட்டு போனா என்னன்னு கேட்கிறேன். விட்டு போனா என்னன்னு கேட்கிறேன் நான். எடுக்காட்டி கோவிச்சுக்கோ, கோவிச்சா என்னன்னு கேட்கிறேன் நான். கோவிச்சா என்னன்னு கேட்கிறேன். அதுல.